இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற அரடஜன் படங்களில் இந்த பேர் எனக்கு கொஞ்சம் அப்படியே கவனத்தை ஈர்த்தது வந்து murmur. என்ன அது murmur அப்படின்னு வந்து மொர்மொர்னு வச்சிருந்தா கூட ரைட்டு, மர்மர்னு வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஓகே, பார்க்க சொல்லி போஸ்டர் பக்கத்துல இருந்து இது ஒரு பேய் படம் அப்படின்னு தெரிஞ்சது. பேய் படம் அப்படின்னா சமீப காலமாக நம்ம பார்க்குற பேய் படங்கள்லாம் அதில் நிறைய விட்டு வகைகள்லாம் வந்து வந்து காஞ்சனா மாதிரி, அரண்மனை மாதிரி, அப்புறம் காஞ்சனா த்ரீ ஃபோர், இது மாதிரி வந்து ஓன்னு கத்தி பொம்மாயி அப்படின்ற மாதிரியான பேய் படமாக இது இருக்குமோ அப்படின்னு பார்த்தா, பட் போஸ்டர் டிசைன்லாம் அப்படி தெரியல. குறிப்பாக வந்து ஹேம்நாத் ராமச்சந்திரன் அப்படின்றவர் இயக்கியிருந்தார். ஒரு படம் முழுக்கவே ஒரு அஞ்சு கேரக்டர் தாங்க, வெறும் ஐந்தே கேரக்டரை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டே கால் மணி நேர படம் இந்த படம் வந்து. சரி, இந்த பே பேய் படம் ஜானரில் இது எந்த ஜானர்னு சொல்கிறதுக்கு நமக்கு தெரியல. வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு ஒன்று போடுறாங்க. என்னென்னா வந்து உங்களுக்கு இந்த ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு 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 அரை மணி நேரத்தில் ஒரு ஒரு குறிப்பிட்ட அரை மணி நேரத்தில் இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு சல தலை சுத்தல் வரும், வாந்தி வரும், ஒரு மாதிரி அருவருப்பாகும். அப்படி இருக்கிறவங்களாம் தயவுசெய்து நீங்கள் தேட்டரை விட்டு போயிடலாம் அப்படின்னு, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள்லாம் கூட்டின்னு வந்து இந்த படத்தை பார்க்காதீங்க அப்படின்போது ஃப்ளாஷ்பேக் அந்த எண்பது காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த பதிமூணாம் நம்பர் வீடு, அப்புறமா வந்து இன்னும் நிறைய படங்கள்லாம் இருக்குது வந்து. அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்டர்லேயே இல்லை தேட்டர் வாசல்லையே நாங்கள் படிக்கிற காலத்துலாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லாம் விரட்டி விட்ருவாங்க. அப்புறம் இந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்தால் கொஞ்சம் பயந்த பெண்கள்லாம் இருந்தால் இதெல்லாம் பார்க்காதம்மா அப்பாம்மா அப்பா அம்மான்னு அப்படியே அமுச்சு விட்ருவாங்க. ஏன்னா தேட்டரில் மயக்கம் போட்டு விழுந்தவங்களாம் நிறைய சம்பவங்கள்லாம் உண்டு. அது அது எது பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிசிட்டிக்காக இதை பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு நமக்கு தோணுச்சு வந்து. ஓகே, மொத்தம் இந்த இந்த படத்தில் ஒரு அஞ்சு கேரக்டர்னு சொன்னேன் இல்லைங்களா, அஞ்சு கேரக்டர், அஞ்சு ஆறு கேரக்டரு உண்மையிலே செமையாக தேர்ந்தெடுத்திருக்காருங்க. அந்த ஹேம்நாத் செமையாக தேர்ந்தெடுத்தார் ஹேம்நாத் நாராயணன் வந்து. குறிப்பாக அந்த அஞ்சு கேரக்டர் பேர் வந்து ரிஷி கபூர், மெல்வின், அப்புறமா வந்து சுகன்யா, யுவிகா, அரிமா அப்படின்னு இவங்க தான் வந்து. சரி, படத்தோடைய கதை என்ன அப்படின்னு, கதை ஒன்றும் பெரிய பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. கதை வந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா ஜவ்வாது மலையில் ஒரு ஏழு கன்னிமார்கள் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு அவங்க ஒரு குளத்துல இருந்து இறங்கி குளிப்பாங்க. அது வந்து யாருமே பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்குது அது அப்படி உண்மையா அப்படின்னா இப்போவும் காலகாலமாக அந்த நம்பிக்கை அந்த பகுதியில் உண்டு. அது ஜவ்வாது மலையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு கிராம பகுதி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு கற்பனை தான் வந்து. யாரும் அதுக்காக வந்து கிளம்பி இங்கே திருவண்ணாமலை மாவட்டம் போய் போலூர் போய் ஜவ்வாது மலைலாம் ஏற தேவையில்ல. ஒரு கற்பனையான ஒரு விஷயம் வந்து காத்தூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு விஷயம். இதை என்ன பண்ணுறாங்க, ஒரு யூடியூப் சேனல் இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து அதை லைவாக வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு வருவோம். அங்கேருந்து கிளம்புறதுலேருந்தே நம்ம வந்து லைவாக இதை போட ஆரம்பித்து அப்படி ஒரு ஏழு கன்னிமார்கள் குளிக்கிறாங்களா அதை வந்து ஷூட் பண்ணுவோம். அது உண்மையிலேயே அமானுஷ சக்தி அங்கே இருக்கா, அப்படிலாம் நம்பிக்கை இருக்கா, இன்னும் அதை நம்புகிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க கிளம்புறாங்க. அவங்க கிளம்புறதுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் அப்படி போய்கிட்டே இருக்குது. ஏற்கனவே அந்த கிளம்புறதுலேருந்தே நமக்கு வந்து ஒரு பெரிய பரபரப்பு தொத்த வைக்கிறாங்க வந்து டைரக்டர் வந்து. குறிப்பாக அந்த கேரக்டர், அந்த ஒரு ரெண்டு ஆண் ரெண்டு பெண் வந்து ஒரு காலில் காரில் பயணம் செய்கிறாங்க. அவங்களுக்குள்ள அந்த கான்வர்சேஷன் இருக்குது பாருங்க, ரொம்ப லைவாக இருக்குது வந்து, ரொம்ப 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 லைவாக வந்து அவங்க போய் அந்த ஏரியாவுக்குள்ளே இறங்கி அங்கே இருக்கிற நபர், அவர் ஒரு கை கைடாக இருப்பார் இல்லைங்களா, அவரை கூப்பிட்றதுக்காக போகிறாங்க. அவர் இல்லைன்னு பொழுது இவங்களே தனியாக காட்டுக்குள்ளே போகிறாங்க. போன பிறகு என்ன நடக்குது, இந்த ஏழு கன்னிமார் குளிப்பதை இவங்க எடுத்தாங்களா இல்லையா, இவங்களுக்கு வேறு மாதிரியான ஒரு அமானுஷ்ய விஷயங்கள் நடந்தது, அது என்ன அப்படின்னு தான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த கதை. அதை சொல்லிட்டோம்னா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. குறிப்பாக நாம் சொன்னது தான் வந்து பேய் படம் அப்படின்னாலே வந்து உஃப்னு வந்து அப்படியே முகத்தை அப்படி காட்டுறது, வான்னு கத்துறது, அப்புறம் ரத்தம் தெரிக்கிறது, பயங்கரமாக கத்தி ஆக்ரோஷமாக இது பண்ணுறது, இதெல்லாம் காலகாலமாக நம்ம படத்தில் பார்த்து இதை பேய் படத்துக்கான ஃபார்முலா இதுதான். ஆனால் இந்த படத்தில் அது டோட்டலாக உடைச்சிருக்காங்க. உருவமே கிடையாதுங்க, வெறும் மியூசிக் மட்டும்தான் பேய் வந்து, வெறும் ஒளி மட்டுமே தான் பேய். அதை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ரெண்டே கால் மணி நேரம் ஆடியன்ஸை வேறு விதமாக கொண்டு வராங்க. நான் இதை திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் கோடிகளில் வந்து இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி செலவாச்சு, எழுநூறு கோடி செலவாச்சு, ஆச்சு போச்சு, இது வந்து தாய்லாந்தில் ரிலீஸ் பண்ண போகிறோம், இதை வந்து அண்டார்டிகாவில் ரிலீஸ் பண்ணோம், ஆர்டிகாவில் ரிலீஸ் பண்ண போகிறோம், அப்படி இப்படின்னு என்னன்னோ எந்த உலகத்தில் இல்லாத எல்லா மொழியிலும் நாங்கள் டப்பிங் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியான பில்டப்லாம் கொடுத்து படங்கள் என்ன மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆகிறது இந்த தமிழ் சினிமாவில். முழுக்க முழுக்க ஆடியன்ஸை ஸ்கேம் பண்ணுற ஒரு விஷயம். அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் அவங்கள உள்ளே வரவழைச்சிட்டு அவங்க கொந்தளிப்பாகி அதற்கு எதிர்வினையாற்றி அவங்க வந்து ஒரு பப்ளிக் ரிவ்யூ கொடுத்து, எப்போ எங்கள் துட்டை ஏன் இப்படி ஏமாற்றி பிடுங்குறீங்க நீங்கள் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தான், அதுக்கப்புறம் அதனுடைய லட்சணம் நான் தெரிஞ்சு போயிடும். அதே சமயத்தில் நாங்களும் படம் எடுப்போங்க, எங்களுக்கேற்ற வசதிக்கு எங்களுக்கேற்ற ஒரு கேமராவுக்கு எங்ககிட்ட இருக்கிற ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு, எங்களுக்கு பெரிய ஆர்டிஸ்ட்லாம் ஒன்று இந்த படத்தில் யாருமே தெரியாத ஆர்டிஸ்ட்டுங்க வந்து ஒரே ஒரு யாராவது ஒருத்தர் வந்து தெரிஞ்ச முகம்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையவே கிடையாது. வந்து வெறும் ஐந்தே கேரக்டரை வச்சு ப்ளே பண்ணிருக்கிறது பெரிய விஷயம் அது. இதெல்லாம் தாண்டி எங்கெல்லாம் படம் தொய்வாகுதோ அங்கெல்லாம் ஒரு கேரக்டரை வந்து சூப்பராக ப்ளே பண்ண வச்சிருக்காரு இந்த டைரக்டர் வந்து. குறிப்பாக இன்டர்வல் வரைக்கும் அந்த கதையை எடுத்து போயிட்டாங்க வந்து. இன்டர்வலுக்கு அப்புறம் இது எப்படி பண்ண போகிறாங்கன்னு ஒரு டவுட்டு நமக்கு இருந்துக்கே இருந்தது, எல்லாருக்குமே இருக்கும் வந்து. குறிப்பாக இது வரைக்கும் ரைட்டு சொல்லிட்டீங்க, நான் கூட அதான் நினச்சேன் வந்து இது ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிமாக பண்ணிட்டாங்க இவங்க, இது வந்து ஃபியூச்சர் ஃபிலிமாக இதுக்கு ஐடியா பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறம் மேபி சரக்கு கிடையாது ராஜா இவங்ககிட்ட அப்படின்னு நினைக்கும் போது செகண்ட் ஹாஃபும் உட்கார வச்சுட்டாங்க வந்து. திரும்ப சொல்கிறது தானே, இந்த மாதிரியான படங்கள் என்னென்னா நீங்கள் ரொம்ப ஓவராக இதில் போட்டு ஆச்சா போச்சா இது அப்படின்னு அப்படி சொல்லி துவைக்கக்கூடிய ஒரு படமாலாம் இது இல்லை வந்து. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கு என்ன நடக்க போகுதுன்ற ஒரு ஒரு பீதி இருக்குது இல்லைங்களா, அது நமக்கு வந்து கண் முன்னே வந்து நிற்குது வந்து என்னையா இது அப்படின்னு.
ஒரு கட்டத்தில் சில லாஜிக்லாம் இல்லை, அப்படி ஒன்றும் லாஜிக்கு பார்க்க வேண்டிய அவசியம்லாம் இந்த படத்துக்கு இல்லவே இல்லை. திரும்ப சொல்கிறதுக்கு காரணம்னா இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலமே வந்து மியூசிக் டைரக்டர். பிரமாதமான ஒரு மியூசிக் கொடுத்துருக்காரு வந்து எங்கெங்கே மிரட்டணுமோ அங்கங்கே மிரட்டி, குறிப்பாக நானும் கூட பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு உருவம் வந்து அப்படி தெரிய ஆரம்பிக்கும், அந்த உருவம் வந்து நம்மளை மிரட்டும், இந்த உருவம் தான் அப்படின்னு இது ஆடியன்ஸ் வந்து எதிர்பார்க்குற மாதிரி பண்ணிட்டாங்க வந்து இதுதான் அப்படி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஷூட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கதை சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல மெத்தடாக இருந்தது. ஒரு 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 யூடியூப் சேனலுக்காக அவங்க ஷூட் பண்ணுற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பல விஷயங்களை வந்து கதை சொல்றது வந்து ஒரு புது முயற்சியாக இருந்தது. இதெல்லாம் தாண்டி ஒரு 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 நார்த் இந்தியன் மாதிரி ஒரு பேசுகிற ஒரு கேரக்டர் அவர் தாங்க படத்தில் வந்து பயங்கரமாக ஃபன் பண்ணியிருக்காரு. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க வந்து எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த காந்தா அப்படின்ற ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் வந்தாலும் ரொம்ப ஒரு சட்டில்டான ஒரு நடிப்பு. இவங்க எல்லாம் அநேகமாக வந்து சினிமாவுக்கு புதுமுகங்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தேர்ந்த ஒரு நடிப்பை கொடுத்துருந்தாங்க. தேர்ந்த நடிப்புனா இந்த கதைக்கு இந்த கேரக்டருக்கு இப்படி தான் பண்ணணும்னு இந்த டோசேஜ் கரெக்டான அளவில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இது எல்லாம் மீறி இந்த படத்தை வந்து கண்டிப்பாக இந்த படத்துக்கெல்லாம் வந்து ஒளிப்பதிவு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அதில் எனக்கு சபாஷ் போட வச்சது ஒளிப்பதிவு தான். ஜேசன் வில்லியம்ஸ் கேமரா வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு வந்து. அதாவது கும்மிருட்டு, அப்புறம் கொஞ்சமான லைட்டு, இது எல்லாம் வந்து இந்த கேமரா ஒர்க்கு அவ்வளோ பிரமாதமாக இருந்தது வந்து. சரியப்பா படத்தை இவ்வளோ புகழ் புகழ படத்தில் குறையே இல்லையாம்னா குறையெல்லாம் இருக்குது வந்து. நான் திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த படங்கள்லாம் நீங்கள் குறைய சொல்லி அப்படி அடிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது வந்து. எதேதோ படங்கள் பார்க்குறீங்க வந்து போய் அந்த ஹீரோ இந்த ஹீரோ இந்த பில்டப் அந்த பில்டப்னு போய் பார்க்குறீங்க ரைட்டு. இந்த மாதிரி படங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், வரவேற்பு கொடுங்களேன், ஒரு புது முயற்சி. நீங்கள் வந்து மறுமறுன்னு ஒரு தலைப்பு வைக்கிறதுக்கு ஒரு தனி தில்லு வேணும் இல்லைங்களா? அப்படி ஒரு தலைப்பை வச்சு அதை வந்து இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கும் பொழுது இந்த படத்துக்கு வாங்க, ஒரு ஆதரவு கொடுங்க, வந்துக்கிற அதான் அரைடேஜர் படங்களில் இந்த படத்தையும் பாருங்கள் அப்படின்னு எனக்கே என்னன்னு தோணுதுன்னா, இந்த மாதிரியான படங்கள் ஒரு பெரிய நிறுவனங்கள், சினிமாவில் இருக்கிற ஒரு பெரிய நிறுவனங்கள் வாங்கி ரிலீஸ் பண்ணலாமே. அந்த பேனர் வேல்யூன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான படங்களுக்கு இன்றைக்கி பெரிய நடிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏதாவது ஒரு ப்ரொமோஷனுக்கு உதவி பண்ணலாமே. அவங்க சோஷியல் மீடியாவில் போடலாம், அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் லுக் அவங்க ரிலீஸ் பண்ணி கொடுக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம் இல்லைங்களா? இந்த ஆதங்கம் தான் வந்து. என்ன காரணம்னா, இது வணிக ரீதியாக அந்த படம் வெற்றி பெறாமல் போனால், அல்லது வந்து தேட்டரில் உங்களுக்கு பதினஞ்சு பேருக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் ஷோ ஓட்ட முடியும். அப்போ தான் கரண்ட் பில் கவர் ஆகும் வந்து. இல்லைனா வந்து பாஸ் கொடுத்து திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க வந்து காசு கொடுத்துருவாங்க வந்து. அப்படி இருக்கும்போது இந்த டீமுக்கே வந்து ஒரு பெரிய என்ன, அடுத்த படம் பண்ணுவோமா, அது ஒரு தியேட்ரிக்கல் படம் பண்ணலாமா அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யும். அதனால் வந்து திரும்ப சொல்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியான படங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பது ஒரு நல்ல விஷயம். குறிப்பாக இந்த படத்தினுடைய எல்லா கேரக்டரும், குறிப்பாக ரிஷி கபூர், மெல்வின், சுகன்யா, யுவிகா, அரியா எல்லாருமே வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க வந்து. சரி, கடைசியில் வந்து அந்த ஏழு கன்னிகள் குளிச்சாங்களா, அதை ஷூட் பண்ணாங்களா அப்படின்ட்டு வந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸ் அது. அப்படி ஏழு கன்னிகள் குளிப்பாங்களா, அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கா, இன்னும் அப்படியான ஒரு விஷயம் இருக்கா அப்படின்றதுக்கான ஒரு மெசேஜும் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒட்டுமொத்தமாக இப்போ வந்திருக்கிற படங்களில் இந்த மாதிரியான படங்களுக்கும் நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். திரும்ப சொல்கிறது தான், அவங்க வந்து பப்ளிசிட்டிக்காக போட்டதா நான் முதல்ல நினச்சி பாருங்க. அது இந்த தலை சுத்தல், வாந்தி, கர்ப்பிணி பெண்கள் இவர்கள் யாரும் உள்ளே வர வேணாம் அப்படின்னா படம் பார்க்குற பற்றி எடுத்துங்க வந்து கொஞ்சம் அதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுது வந்து. அப்படி இருக்கிறவங்க அவங்க சொன்ன மாதிரியே வந்து யாரும் போக வேணாம். அது போடுறதுக்கே ஒரு பெரிய தில்லு வேணும், போக வேணாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ இருக்கிற இந்த டூ கே கிட்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான படமாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.